அனைவருக்கும் வணக்கம் முல்லை தற்காப்பு கலைக்கழகத்துடைய தலைமை பேச்சர் பிரகாஷ்ராஜ் பேசுகிறேன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கனாக்கா ஒன்பதாவது பட்டயத் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இருக்கோம் பட்டையத்தேர்வு அப்படிங்கிற சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கனாக்காக்கி தேர்வு கொடுத்து ஒவ்வொரு மாணவரும் அடுத்த லெவலுக்கான பிளாக் பல்ட்டுக்கான அந்த பட்டயத்தேருவுடைய ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இன்றைக்கி தேர்வு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கனாக்கா மாணவர்களுக்கு அதை கொடுத்துட்ருக்கோம் இது பார்த்தீங்கனாக்கா நம்முடைய சிலம்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் ப்ளஸ் இன்னொரு பார்த்தீங்கனாக்கா அது கண்டினியூவாக வருஷம் வருஷம் இதே இதேமாதிரி நம்முடைய பிரான்ச்சஸ் எங்கெங்க இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஏழு பிரான்ச்சஸும் அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் மூன்று பிரான்சஸும் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பிரான்சஸ் வச்சு நடத்திட்டுருக்கிறோம் நம்முடைய நோக்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சில மக்களை வளர்க்குறது என்னுடைய நோக்கங்களாகவும் வந்து செயல்பட்டுருக்கோம் ஓகே அதாவது வந்து பார்த்தீங்கனாக்கா இந்த பட்டயத்தரில் வந்துட்டு நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறையாம வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க இதில் கலந்துகிட்டுருங்க இதில் வந்து கருப்பு பட்டயம் அதாவது பிளாக் பெல்ட்டுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கனாக்கா இதில் தேர்வாகிறாங்க மாணவர்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இன்றைக்கி இந்த பட்டயத்தர் இங்கே குறும்பால திட்டம் மாணவன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த நம்முடைய தமிழ அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று இடஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய சில கலை வந்துட்டு பார்த்தீங்கனாக்கா மேலும் வளர்ச்சி பெற இது உறுதுணையாக இருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்முடைய மாணவர்கள் வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் வந்து இப்போ ஸ்கூல் கேம்ஸ்லேருந்து அடுத்து இப்போ யூனிவர்சிட்டி கேம்ஸ் கொண்டு வந்துருவாங்க யூனிவர்சிட்டி கேம்ஸ்லேருந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா கவர்மெண்ட் அதுக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்தாங்க தான் இன்னும் அது நல்லாயிருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த சிலம்ப கலை வந்துட்டு பார்த்திங்கனாக்க ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக வந்துட்டு சிலம்ப கலை அப்படின்னாலே யாருக்குமே அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போல்லாம் மாணவர் சிலம்பம் சொன்னாலே எல்லா பள்ளி கல்வியிலேயுமே பார்த்தீங்கனாக்கா இந்த சிரமத்தை ஒரு பாடத்தரமாக இணைச்சிட்டாங்க அதே மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே இன்னைக்கு இந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கனாக்கா ரொம்ப ஒரு ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கனாக்கா அருமையாக உள்ள இன்வால்வ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த சிலம்பத்தை மாடல் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஆர்வமாக கற்றுக்குறாங்க ஏகப்பட்ட மாடல் வந்துட்டு சிரமம் கற்றுக்க வந்துட்டு இருக்கிறாங்க தம்பி வந்து ஒரு எயிட் மந்த்ஸாக இங்கே சிரமம் கற்றுக்குறாங்க ரொம்ப நல்லா இருக்கு அதாவது ஆக்டிவேட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு அவங்களுடைய இது அவங்களுக்கு அவங்க வந்து ஸ்டெக்ஸ் போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒன்று இப்போ வந்து கொஞ்ச நாளா அந்த ஸ்டெக்ஸோடைய அந்த இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு டாக்டரே கேட்குறாங்க பவர்க் வந்து கூடுது அப்படின்னு அப்புறம் இப்படி சொல்லவுமே அத கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர் எனக்கு அதனால ரொம்ப ரொம்ப வந்து சிலமம் அது மாஸ்டர் சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது ஹெல்த்து இஸ் தான் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது எனக்கு ரெண்டு கேர்ள் சார் ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு இங்கே டூ மந்த்ஸாக சிலமம் கற்றுக்குறாங்க அண்டர் இது பிரகாஷ் மாஸ்டர் அண்ட் பாலாஜி மாஸ்டருடைய இதில் முல்லை அகாடமியில் ஸோ அவங்களுக்கு வந்து மேஜராக டிஃபென்ஸோட பிகாஸ் பீயிங் அ கேர்ள் சைல்டு ஐ வாண்ட் தெம் டு லேர்ன் டிஃபென்ஸ் கொஞ்சம் கற்றுக்கணும் அதுதான் மேஜர் க்ரைட்டீரியா வந்தது பட் ஆஃப்டர் ஜாயினிங் ஹியர் இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து ஐ குட் சி லார்ட் ஆஃப் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் லைக் நிறையா வாட்டி கோல் பிடிச்சிட்டு இருந்தது ரைட்டுனாவும் நைட்லாம் வந்து அந்த ப்ரீதிங் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை ஐ குட் ஃபைண்ட் அ லார்ட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் இன் தெம் தேர் ஆர் லார்ட் ஆஃப் Uh, physical uh, which is happening within them like it's very good uh, in a health benefits as well as learning a uh, defense is very good uh, being uh, girls they should be uh, equipped enough uh, or equipment you know, like to defend them uh, in any circumstances so i would definitely uh, prefer uh, learning for everyone uh, so that that is about uh, us thank you i f Tamil bill click